செவ்வாய் எந்தெந்த லக்னத்துக்கு யோகர்னு பார்த்தீங்கன்னா, அவரோட மேச விருச்சிக லக்னத்துக்கு செவ்வாய் யோகர், அவரோட ஃப்ரெண்ட் சந்திரனோட கர்க்கடக லக்னத்துக்கு செவ்வாய் யோகர், அவரோட இன்னொரு ஃப்ரெண்ட் சூரியனோட சிம்ம லக்னத்துக்கு செவ்வாய் யோகர், குருவோட தனுஷ் மீன லக்னத்துக்கு செவ்வாய் யோகர். ஆக மொத்தம் செவ்வாய் மேசம், விருச்சிகம், கர்க்கடகம், சிம்மம், தனுஷ், மீனம் இந்த ஆறு லக்னத்துக்கும் செவ்வாய் யோகர். இந்த ஆறு லக்னத்துக்கும் செவ்வாய் ஒன்று அஞ்சு ஒன்பது அதிபதியா வருவாரு. மேச லக்னத்துக்கு செவ்வாய் லக்னாதிபதியாகவும் வருவாரு, அஷ்டமாதிபதியாகவும் வருவாரு. செவ்வாய் இந்த லக்னத்துக்கு லக்னத்தை தொடர்பு கொண்டு தசா நடத்தினா நல்லது. அஷ்டமாதிபதிங்கிறதுனால அஷ்டமஸ்தானத்தை தொடர்பு கொண்டு தசா நடத்தக்கூடாது. அஷ்டமஸ்தானத்தை தொடர்பு கொள்ளாம லக்னத்தை மட்டும் தொடர்பு கொண்டு தசா நடத்தணும். அப்படின்னா தான் லக்னாதிபதியா முழுசா செயல்படுவாரு. இந்த மேச லக்னத்துக்கு லக்னாதிபதிங்கிற அடிப்படையில அந்தஸ்து, கௌரவம், ஆரோக்கியம் இதெல்லாம் கொடுக்கிறவரு செவ்வாய் இந்த மேச லக்னத்துக்கு. அதே சமயம் அஷ்டமாதிபதிங்கிறதுனால அஷ்டமஸ்தான நெகட்டிவ் பலன்கள் இதையும் கொடுக்கிறவரு. இந்த ரெண்டும் கெட்டா நிலையில இந்த லக்னத்துக்கு செயல்படுவாரு செவ்வாய், லக்னாதிபதியாவே இருந்தாலும். அதனால மோஸ்ட்லி இந்த லக்னத்துக்கு செவ்வாய் லக்னத்தை மட்டும் தொடர்பு கொண்டு தசை நடத்துறது நல்லது. விருச்சிக லக்னத்துக்கு பாத்தீங்கன்னா செவ்வாய் லக்னாதிபதியாகவும் வருவாரு, ஆறாம் அதிபதியாகவும் வருவாரு. லக்னாதிபதிங்கிற அடிப்படையில இந்த லக்னத்துக்கு அந்தஸ்து, கௌரவம், ஆரோக்கியம் இதெல்லாம் கொடுக்க கடமைப்பட்டவர். மேச லக்னம் மாதிரியே இந்த விருச்சிக லக்னத்துக்கும் செவ்வாய் ரெண்டும் கெட்டா நிலையில இருப்பாரு. இந்த லக்னத்துக்கு செவ்வாய் ஆறாம் பாவகம் ருண ரோக சத்ரு அதிபதியா வர்றதுனால செவ்வாய் ஆறாம் பாவகத்தை தொடர்பு கொண்டு தசா நடத்தக்கூடாது இந்த லக்னத்துக்கு. இந்த லக்னத்துக்கு செவ்வாய் லக்னத்தை மட்டும் தொடர்பு கொண்டு தசா நடத்தணும், ஆறாம் பாவகத்தை விட்டு மறைஞ்சிருக்கணும். கர்க்கடக லக்னத்துக்கு செவ்வாய் அஞ்சாம் அதிபதியாகவும் வருவாரு, பத்தாம் அதிபதியாகவும் வருவாரு. அஞ்சாம் பாவக பலன் புத்திர பாக்கியம், அதிர்ஷ்டம், பூர்வீக சொத்து இதெல்லாம் தர கடமைப்பட்டவர் செவ்வாய். பத்தாம் பாவக தொழில்ஸ்தான அதிபதியா வர்றதுனால தொழில் அமைப்புகளையும் இந்த லக்னத்துக்கு கொடுக்கிறவர் செவ்வாய். இந்த லக்னத்துக்கு செவ்வாய் ஒரு கோணத்துக்கும் கேந்திரத்துக்கும் அதிபதியா வர்றதுனால கர்க்கடக லக்னத்துக்கு செவ்வாய் ராஜயோக அதிபதியா செயல்படுவாரு. செவ்வாய் தசை கர்க்கடக லக்னத்துக்கு ஒரு யோகமான பீரியட். சிம்ம லக்னத்துக்கு செவ்வாய் நாலாம் அதிபதியாகவும் வருவாரு, ஒன்பதாம் அதிபதியாகவும் வருவாரு. சுகஸ்தான அதிபதியா வர்றதுனால இந்த லக்னத்துக்கு செவ்வாய் வீடு, வாகனம், சொத்து இதெல்லாம் தர கடமைப்பட்டவர். செவ்வாய் பாக்கியாதிபதியாகவும் வர்றதுனால பாக்கியம், அதிர்ஷ்டம் இதெல்லாம் வாரி வழங்கக்கூடியவர் சிம்ம லக்னத்துக்கு.
சிம்ம லக்னத்துக்கு செவ்வாய் ஒரு கேந்திரத்துக்கும் கோணத்துக்கும் அதிபதியா வர்றதுனால இந்த லக்னத்துக்கு செவ்வாய் ராஜயோகாதிபதி. கர்க்கடக லக்னம் மாதிரியே சிம்ம லக்னத்துக்கும் ராஜயோகாதிபதி செவ்வாய். அதனால சிம்ம லக்னத்துக்கு செவ்வாய் தசா ஒரு அமோகமான தசான்னு சொல்லலாம். குருவோட தனுஷ் லக்னத்துக்கு செவ்வாய் அஞ்சாம் அதிபதியாகவும் வருவாரு. ஒரு துருஸ்தான பன்னெண்டாம் பாவக அதிபதியாகவும் வருவாரு. இந்த லக்னத்துக்கு செவ்வாய் அஞ்சாம் பாவகத்தை தொடர்பு கொண்டு தசா நடத்துறது நல்லது. பன்னெண்டாம் பாவகத்தை தொடர்பு கொண்டு தசா நடத்தக்கூடாது. அஞ்சாம் அதிபதிங்கிற அடிப்படையில இந்த லக்னத்துக்கு அதிர்ஷ்டம், பூர்வீக சொத்து, புத்திர பாக்கியம் இதெல்லாம் வழங்க கடமைப்பட்டவர். அதே சமயம் இந்த லக்னத்துக்கு செவ்வாய் பன்னெண்டாம் அதிபதிங்கிறதுனால அலைச்சல், செலவு, விரயம், சுகபோகம், நிம்மதியான தூக்கம் இதை குறிக்கிறவரும் செவ்வாய் தான் இந்த லக்னத்துக்கு. இந்த லக்னத்துக்கு செவ்வாய் அஞ்சாம் பாவகத்தை தொடர்பு கொண்டு தசா நடத்துறது நல்லது. அஞ்சாம் பாவக அதிபதிங்கிற அடிப்படையில இந்த லக்னத்துக்கு செவ்வாய் யோகர். குருவோட மீன லக்னத்துக்கு செவ்வாய் தனஸ்தான அதிபதியாகவும் வருவாரு, பாக்கியஸ்தான அதிபதியாகவும் வருவாரு. இந்த லக்னத்துக்கு செவ்வாய் ரெண்டாம் அதிபதிங்கிறதுனால பணம், பேச்சு, குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் தரக்கூடியவர் செவ்வாய். பாக்கியாதிபதிங்கிற அடிப்படையில பாக்கியம், அதிர்ஷ்டம் இதெல்லாம் வாரி வழங்கக்கூடியவர் செவ்வாய் தான். இந்த லக்னத்துக்கு செவ்வாய் பாக்கியாதிபதிங்கிற அடிப்படையில லக்ன யோகர்.